அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். சிரியாவில் கிளர்ச்சி படைகள் அல் அசாத்தின் ஆட்சியை வீழ்ச்சி அலப்போ, டமாஸ்கஸ் உட்பட நகரங்களை கைப்பற்றியிருந்தாலும் கூட சிரியாவில் இருக்கக்கூடிய சில பகுதிகளில் முக்கிய நகரங்களில் இன்னமும் கடுமையான சண்டை நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக குர்திஸ் போராளிகள் சிரிய படைகளிடம் சரணடைய மறுத்துள்ள சூழ்நிலையில் அங்கு மிகப்பெரிய அளவிலான மோதல்கள் பல்வேறுபட்ட பகுதிகளில் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் சிரிய கிளர்ச்சி படைகளுக்கு ஆதரவாக துருக்கியும் குர்திஸ் படைகளுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் களமிறங்கி இருப்பதால் சிரியாவில் மோதல் மீண்டும் கடுமையாக இருக்கின்றது. ஈரான், அமெரிக்கா, கத்தார் போன்ற நாடுகளுக்கு மிக கடுமையான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். உக்ரைனுக்கு அதிர்ச்சி கொடுத்த வடகொரியா. இந்த சம்பவங்களையும் இது சார்ந்த செய்திகளையும் தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். குறிப்பாக சிரியாவில் அமெரிக்கா ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய குர்திஸ் இயக்கத்தினருக்கும் துருக்கியின் ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய சிரியாவின் உடைய கிளர்ச்சி படைகள் SDF மற்றும் SNAக்கும் இடையில் மிக கடுமையான சண்டை இடம்பெற்று வருவதாக தற்போது செய்திகள் பதிவாக இருக்கின்றன. குறிப்பாக சிரியாவினுடைய அல் ஆசாத்தின் இராணுவத்திடமிருந்து அலப்போ மற்றும் ஹோம் நகரம், ஹாமா மற்றும் பல்வேறுபட்ட டமாஸ்கஸ் தலைநகரம் உட்பட பல பகுதிகளை சிரிய கிளர்ச்சி படை கையகப்படுத்தி இருந்தாலும் கூட குர்திஸ் படை ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பகுதிகளை அவர்கள் கைப்பற்றுவதில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக குர்திஸ் இயக்கத்தினர் சிரிய கிளர்ச்சி படைகளுக்கு எதிராக மிக கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்து கொண்டிருப்பதால் அங்கு ஒரு மிக கடுமையான சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக சிரியாவிலிருந்து முழுமையாக குர்திஸ் போராளிகளை வெளியேற்றும் வரை எங்கள் யுத்தம் தொடரும் என தற்போது சிரியாவினுடைய கிளர்ச்சி படை அறிவித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தடை செய்யப்பட்ட குர்திஸ்தான் தொழிலாளர் கட்சி அல்லது PKK குழுக்களுக்கும் SDF அடைக்கலம் கொடுத்ததாக குற்றம் சாட்டும் துருக்கி விமான ஆதரவை சிரிய கிளர்ச்சி படைகளுக்கு வழங்கி வருகின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதே போல குர்திஸ் இயக்க போராளிகளுக்கு அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் உதவி வருவதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் தல் ரிபாத் மற்றும் மன்பிச் நகரங்களில் மிகப்பெரிய அளவில் மோதல், சைபோலட் ஈராக் எல்லை வரை PKK அழிப்பதற்குரிய நடவடிக்கையை தாம் மேற்கொண்டிருப்பதாகவும் சிரியாவில் ஈராக் எல்லை வரை அங்கு சண்டைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் ஆண்டனி பிளிங்டன் துருக்கியினுடைய அதிபர் எர்டோகனை சந்தித்து சிரிய ஆதரவில் இருக்கக்கூடிய துருக்கி ஆதரவில் இருக்கக்கூடிய சிரிய கிளர்ச்சி படைகளுக்கும் குர்திஸ் அமெரிக்கா ஆதரவில் இருக்கக்கூடிய இயக்கத்தினருக்கும் இடையிலான மோதலை சமரசப்படுத்துவதற்கு அல்லது முடிவு கட்டுவதற்கு மேற்கொண்ட முயற்சிகளும் தோல்வியில் முடிவடைந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் சிரியாவில் இருக்கக்கூடிய HTS உடன் அமெரிக்கா, அதாவது குர்திஸ் இயக்க குழுக்களுடன் அமெரிக்கா நேரடி தொடர்பை வைத்திருப்பதை தற்போது ஆண்டனி பிளிங்டனின் உடைய பேச்சுவார்த்தை மூலம் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஏனெனில் அமெரிக்காவால் வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பு என்று நியமிக்கப்பட்ட ஆயுதமேந்திய சிரிய எதிர்ப்பு குழுவான ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாமுடன் தாங்கள் நேரடி தொடர்பில் இருப்பதாகவும் குர்திஸ் படைகளுடனும் நேரடி தொடர்பில் இருப்பதாகவும் அமெரிக்கா இதில் மிகப்பெரிய ஒரு சதி ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஏனெனில் துருக்கி ஆதரவில் இருக்கக்கூடிய சிரிய கிளர்ச்சி படைகளுடனும் தொடர்பை வைத்திருக்கின்றோம், அந்த படைகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய குர்திஸ் அமைப்பினருடனும் நாங்கள் தொடர்பில் இருக்கின்றோம், துருக்கியுடனும் தொடர்பில் இருக்கின்றோம் என அமெரிக்கா கூறுவது அமெரிக்கா எந்த ஒரு பக்கத்திலும் நிற்காமல் அல்லது யாருக்கு ஆதரவாகவும் உண்மையான நிலைப்பாட்டை எடுக்காமல் சிரியாவை ஒரு குட்டையை குழப்பி குழம்பிய குட்டையில் மீன் பிடிப்பதைப் போல அமெரிக்கா அவர்களுடனும் பேசுகின்றோம், இவர்களுடனும் பேசுகின்றோம், துருக்கியுடனும் பேசுகின்றோம் என சிரியாவை ஒரு ஸ்திரமற்ற நிலையில் வைத்திருப்பதனூடாக அல்லது ஒரு குழப்பகரமான சூழலில் வைத்திருப்பதனூடாக தன்னுடைய காய்களை மத்திய கிழக்கில் நகர்த்துவதற்கு மிக பெரிய அளவில் முயற்சி செய்கின்றார்கள் என்பதை இந்த போரிலை தெளிவாக பார்க்கலாம். ஏனெனில் சிரிய கிளர்ச்சி படைகளுடனும் ஹயாத் தௌரித் அல் ஷாமுடனும் நாங்கள் தொடர்பில் இருக்கின்றோம். ஆனால் அந்த இயக்கத்தை நாங்கள் பயங்கரவாத அமைப்பாகவும் பிரகடனப்படுத்தி இருக்கின்றோம். அவர்களுடன் எதிர்த்து போராடக்கூடிய குர்திஸ் அமைப்பினருடனும் நாங்கள் தொடர்பில் இருக்கின்றோம், துருக்கியுடனும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றோம் என சிரியாவை பந்தாடும் நடவடிக்கைகள் அல்லது சிரியாவை ஒரு பகடைக்காயாக கொண்டு அமெரிக்கா மேற்கத்திய நாடுகள் மிகப்பெரிய ஒரு ஆட்டத்தை ஆடி வருகின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து சிரிய கிளர்ச்சி படையின் உடைய HTS தலைவர் அபு முகமது அல் ஜொலானி சிரியாவில் ரஷ்யாவின் பங்கு குறித்து நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ரஷ்யாவுடனோ ரஷ்ய படைகளுடனோ மோதும் எண்ணம் எங்களுக்கு துளியளவும் கிடையாது. ரஷ்யாவின் இராணுவ தளங்களை குறிவைக்க நாங்கள் விரும்பவில்லை என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தி வருகின்றோம். சிரிய மக்கள் மீதான அதன் நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என ரஷ்ய அதிபர் புடினுக்கும் ரஷ்யாவுக்கும் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இஸ்ரேலை எதிர்கொள்ளவோ அல்லது ஈரானுடன் மோதல்களில் ஈடுபடவோ எங்களுக்கு எந்த எண்ணமும் இல்லை என்றும் ஜொலானி வலியுறுத்தி இருக்கின்றார். ஆனால் இவர்கள் கைப்பற்றிய உடனேயே ஈரானிய தூதரகம், ஈரான் ஆதரவு பெற்ற நிலையங்கள், ஈரானியர்களால் நிர்வகிக்கப்பட்டு வந்த ஷியா பள்ளிவாசல்கள் அங்கு சேதமாக்கப்பட்டமை அல்லது தாக்கப்பட்டமையும் இங்கே நினைவுகூரத்தக்கது. இந்த நிலையில் தான் அவர் குறிப்பாக ரஷ்யாவுடன் மோதும் எண்ணம் எங்களுக்கு இல்லை, ரஷ்யாவுடன் நல்லுறவை வைத்துக் கொள்ள விரும்புகின்றோம் என்பது அவருடைய கருத்தாக தற்போது வெளிவந்திருக்கின்றது. அதே போல ரஷ்யா தங்களுடைய படைத்தளங்களில் ஒரு சில படைத்தளங்களை சிரியாவிலிருந்து அகற்றும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் சூழலில் இந்த விடயம் தற்போது வெளிவந்திருக்கின்றது என்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் நயீம் காசிம் சிரியாவில் ஆட்சி மாற்றத்துக்கு பின்னர் தன்னுடைய முதலாவது முக்கியமான உரையை ஆற்றியிருக்கின்றார். எங்களுடைய முக்கியமான விநியோக வழிகளை நாம் இழந்ததை ஒப்புக்கொள்கின்றோம். ஆனால் இஸ்ரேலுக்கு எதிரான எங்களுடைய எதிர்ப்பு அச்சு அசைக்கப்படவில்லை என்றும் இந்த ராயதந்திர சிக்கல்களாலும் பிராந்திய நெருக்கடிகளினாலும் இஸ்ரேலுக்கு எதிரான எங்களுடைய நிலைப்பாட்டையோ பாலஸ்தீன விடுதலை போராட்டத்திற்கான எங்களுடைய ஆதரவோ துளியும் குறைந்து விடாது, நாங்கள் மாற்று வழிகளை நிச்சயமாக அடைவோம் என்று தெரிவித்திருப்பதுடன் சிரியாவின் புதிய தலைமையின் மீது நம்பிக்கையுடன் மாறிவரும் புவிசார் அரசியல் நிலப்பரப்பில் ஹிஸ்புல்லாவின் உடைய பங்கு எவ்வாறு லெபனானுக்கும் மத்திய கிழக்குக்கும் பாலஸ்தீன ஆதரவுக்கும் இருக்குமோ அதே போன்ற ஒரு ஆதரவை நாங்கள் தொடர்ச்சியாக வழங்குவதில் எப்போதும் தயார் நிலையில் இருக்கின்றோம் என்ற ஒரு கருத்தை தற்போது விடுத்திருக்கின்றார் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர். அடுத்து சிரியாவில் புதிய நிர்வாகத்துடன் ஒத்துழைக்கவும் நாட்டின் மறுசீரமைப்புக்கு பங்களிக்கவும் நாங்கள் தயாராக இருப்பதாக ஜெர்மனியின் உடைய சான்சலர் ஒலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். அதேபோல பிரான்சின் உடைய அதிபர் மெக்ரோனும் சிரியாவின் புதிய நிர்வாகத்துடன் நாங்கள் ஒத்துழைத்து சிரியாவை அபிவிருத்தி செய்யக்கூடிய நிலை காணப்பட்டால் அதை நிச்சயமாக சாதகமாக பரிசீலிப்போம் என்ற கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே சிரியாவில் புதிய இந்த ஆட்சியிலும் ஒத்துழைப்பதற்கு தயாராக இருப்பதாக மேற்கத்திய நாடுகள் தற்போது கூறியிருக்கின்றமை இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து சிரியாவினுடைய புதிய இடைக்கால நிர்வாகம் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். புதிய இடைக்கால பிரதமர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில் புதிய நிர்வாகம் லதாகியாவுக்கு மிகப்பெரிய இராணுவ தொடரணியை அனுப்பியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது சிரியாவினுடைய முன்னாள் அதிபர் ஆசாத்தினுடைய சொந்த ஊராக இருக்கக்கூடிய லதாகியா ஆசாத்தினுடைய மிகப்பெரிய கோட்டையாக கருதப்பட்டது. முன்னாள் ஆட்சி ஆதரிக்கக்கூடிய துப்பாக்கி ஏந்தியவர்களை கைது செய்யவும் அங்கு இராணுவ நடவடிக்கைகளில் யாராவது ஈடுபட்டால் அந்த ஆயுதங்களை சுத்திகரிக்கவும் மிகப்பெரிய அளவில் கடலோர மாகாணமான லதாகியாவுக்கு மிகப்பெரிய அளவிலான இராணுவ தொடரணியை அனுப்பியிருப்பதாக கிளர்ச்சி படை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆயுதங்களை களைவதற்கும் அங்கு சிரிய கிளர்ச்சி படைகளுக்கு எதிராக ஏதாவது சம்பவங்கள் நடைபெற தடுப்பதை கண்காணிப்பதற்காகவும் நாங்கள் அந்த பகுதியை நோக்கி சென்றிருக்கின்றோம். அந்த பகுதியில் பல இடங்களுக்கு, லதாகியா பிரதேசங்களில் பல இடங்களுக்கு பொதுமக்களின் உடைய அணுகலுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அங்கு பொதுமக்கள் உள்ளே செல்ல முடியாது, அங்கிருப்பவர்கள் சிரியாவின் ஏனைய பகுதிகளுக்கும் வர முடியாதுன்னு ஒரு தற்காலிக முடக்கம் போல அந்த பகுதிக்கு, லதாகியா பகுதிக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து ஈரானின் உடைய அணுசக்தி நிலையங்கள், அணுமின் நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு இஸ்ரேல் அமெரிக்கா ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதான செய்திகளை வெளியிட்டிருக்கின்றோம். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இன்னும் சில நாட்களில் பதவியேற்கும் சூழ்நிலையில் ட்ரம்பினுடைய ஆதரவுடன் ஈரானின் அணுசக்தி கட்டமைப்பை அழிப்பதற்கு அல்லது ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்காமல் இருப்பதற்காக ஈரானின் அணு நிலையங்கள், அணுமின் உற்பத்தி நிலையங்களை மீது ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்தலாம் என எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் ஈரான் நான்ஸ் அணுமின் நிலையத்தை சுற்றி பாதுகாப்பை பலப்படுத்தி இருப்பதாகவும் உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட கோர்.15 வான் பாதுகாப்பு பிரிவுகளை பல பிரிவுகளை அங்கு நிறுத்தி இருப்பதாகவும் அவர்கள் கொரோட் 15 என்பது ஒரு அதிநவீன நீண்ட தூர வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் ஷராட் வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் சுற்றி நிறுத்தி இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். ஒருவேளை ஈரான் அணுசக்தி நிலையங்கள் மீது, அணு மையங்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டால் அதை இடைமறிப்பதற்காக இவ்வாறான ஒரு செயலை ஈரான் செய்திருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே ஈரானினுடைய அணு நிலைகள் மிகப்பெரிய அளவில் அதிநவீன வான் பாதுகாப்பு சாதனங்களூடாக பாதுகாப்பு அளிக்கப்படுகின்றது என்ற செய்தி ஈரானிலிருந்து வெளியாக இருக்கின்றது. அதேபோல ஈரானின் முன்னாள் அணுசக்தி குழுவினுடைய தலைவர் குறிப்பாக ஒரு ஊடகத்துக்கு, அரபு நாட்டின் ஊடகத்துக்கு நேர்காணல் செய்யும் போது ஈரானின் அணுசக்தி தளங்களை இஸ்ரேல் அமெரிக்கா தாக்கினால் கத்தாரில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளங்கள், அமெரிக்காவினுடைய எரிவாயு நிலையங்கள் முற்றாக அழிக்கப்படும் என்ற ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, வளைகுடாவில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய அத்தனை இராணுவ தளங்கள் மீதும் தாக்குதல் மேற்கொள்ளப்படும் என்ற ஒரு எச்சரிக்கையை நேரடியாக விடுத்திருக்கின்றார். கத்தாரில் இருக்கக்கூடிய அமெரிக்க அல் உடிட் தளத்தையும் முக்கிய எரிவாயு வசதிகளையும் நாங்கள் அழித்து விடுவோம் என ஈரான் தற்போது பகிரங்கமான எச்சரிக்கை. ஏனெனில் இஸ்ரேல் ஒரு தாக்குதலை நடத்துமாக இருந்தால் அணுசக்தி நிலைகள் மீது, ஈரானின் மீது, அது அமெரிக்காவினுடைய ஒப்புதலுடன் தான் நிச்சயமாக நடைபெறும். ஆனால் இதற்கு முன்பிருந்த ஜோ பைடன் அதற்கு தடைகளை செய்து வைத்திருந்தார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அணுசக்தி உலைகளை தாக்க வேண்டும் என்பதை போல அப்போதே கூறி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். இந்த சூழ்நிலையில் தான் இவ்வாறான ஒரு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டால் கத்தாரில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் இயற்கை எரிவாயு வசதிகள் மட்டுமல்ல, மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அத்தனை அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்களையும் நாங்கள் குறிவைப்போம். இது மத்திய கிழக்கு முழுவதையும் ஒரு பேரழிவுகரமான மோதலுக்கிட்டு செல்லும் என ஈரான் ஒரு நேரடியான எச்சரிக்கை கொடுத்திருக்கின்றார்கள் என்பதைத்தான் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒருவேளை இவர்கள் ஈரானின் அணுசக்தி நிலைகள் மீது தாக்குதலை நடத்த முற்பட்டால், தாக்கினால் மத்திய கிழக்கில் ஒரு மிகப்பெரிய மோதல், பிராந்திய மோதல் வெடிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதைத்தான் ஈரானின் உடைய இந்த அறிக்கை தெளிவாக காட்டியிருக்கின்றது. அடுத்து உக்ரைன் இராணுவத்துக்கு எதிராக கிழக்கு டானாஸ்கில் மிக பெரும் பகுதிகளை ரஷ்யா கைப்பற்றி இருக்கின்றார்கள். மிக கடுமையான மோதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உக்ரைனின் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த டொனாஸ்க் பிராந்தியத்தின் மிக முக்கியமான நகரங்கள் ரஷ்யாவின் வசம் வீழும் சூழ்நிலையில் உக்ரைனின் ஜெனரல் ஒலெக்சாண்டர் லுன் ஷெட்கோ, அதாவது அந்த பிராந்தியத்தின் கட்டளை தளபதியை உக்ரைன் அவசர அவசரமாக மாற்றியிருக்கின்றார்கள். ரஷ்ய முன்னேற்றங்களை தடுக்க தவறியதற்காக கடுமையான விமர்சனங்களை எதிர்கொண்ட அலெக்சாண்டர் டன்ஸ்கி அவர்கள் டொனாக்ஸ் செயற்பாட்டு மற்றும் தலைமை பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார். புதிய இராணுவ தளபதி அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். இருந்த போதிலும் டொனாஸ்க் பிராந்தியத்தை சுற்றி வளைத்திருப்பதாகவும் முக்கியமான நகரங்கள் விரைவில் ரஷ்யாவின் வசம் வீழ்ந்துவிடும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. எனவே உக்ரைன் ரஷ்ய மோதலில் ரஷ்யா இதுவரை இல்லாத தாக்குதல்களை தற்போது நடத்த ஆரம்பித்திருப்பதால் உக்ரைன் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடியை அங்கு சந்தித்துக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவுக்காக களமிறங்கிய வடகொரிய துருப்புக்கள் உக்ரைனிய படைகளுக்கு ஒரு பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அவர்களுடைய மிக கடுமையான தாக்குதல் குரோக்ஸில் மட்டும் 300 உக்ரைன் படை வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் எனவும் கிம் ஜாங் உன்னின் படைகள் பிளாஜோகோவா கிராமத்தை 2 மணி நேரத்தில் கைப்பற்றி இருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன.
ஏற்கனவே 10,000க்கும் மேற்பட்ட வடகொரிய துருப்புக்கள் ரஷ்யாவுக்காக குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைனை எதிர்த்து களமிறங்கி இருக்கும் சூழ்நிலையில் முதலாவது தாக்குதலில் அவர்கள் 300க்கும் மேற்பட்ட உக்ரைன் படைகளை கொண்டிருப்பதான செய்தி உக்ரைனுக்கு மட்டுமல்ல அமெரிக்கா, மேற்குலகம், ஐரோப்பிய நாடுகளுக்கும் புதிய அதிர்ச்சியையும் நெருக்கடியையும் ஏற்படுத்தியிருக்கின்றது என்பதுதான் யதார்த்தம். ஏதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கு நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.